உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் தொடங்கப் போவதற்கான அடையாளம்தான் இப்பொழுது நீ இந்த வாக்கை முழுமையாக கேட்பதன் கூடிய பயனாகும். நீ கஷ்டத்தில் இருந்த நாட்கள் வாழ்க்கை உன்னை தண்டித்ததாக அர்த்தம் அல்ல. உன்னை மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வெற்றியையும் காணுவதற்கு அது தயார் செய்து கொடுத்த காலம்தான் அது. நீ நினைத்திருந்தாய் யாருக்கும் உன்னை புரியவில்லை, உன் முயற்சி வீணானதோ என்று, நம்பியவர்கள் விலகிவிட்டார்களே என்று. ஆனால் இப்பொழுது நான் சொல்வது, உன் கஷ்ட நாட்களில்தான் உன் மனம் வலிமையை பெற்றது. அதிர்ஷ்டம் வழி தொலைந்து வருவது இல்லை, அது உன்னை தவிர்த்து வந்ததும் இல்லை. ஒரு மனிதன் வெளியே வெற்றி பெற முன்னாடி உள்ளுக்குள் மூன்று விஷயங்கள் உருவாக வேண்டும். ஒன்று தாங்கும் சக்தி, மற்றொன்று அவசரப்படாத நிலை, இன்னொன்று நன்றி மறக்காத மனம். இந்த மூன்றுமே சந்தோஷமான நாட்களில் கிடைக்காது. கஷ்ட காலம் என்று ஒன்று வரும்பொழுதுதான் இவை உனக்குள் மெதுவாக எட்டி பார்க்கும். நீ நினைத்த கஷ்டம், நான் பார்த்த கஷ்டம் வேறு. நீ பார்த்தாய், அதை ஒரு இழப்பாக பார்த்தாய், தள்ளுபடியாக பார்த்தாய், தாமதமாக பார்த்தாய். ஆனால் நான் எப்படி பார்த்தேன்? உன் பொறுமையை அங்கு பார்த்தேன், உன் நேர்மையை அங்கு பார்த்தேன், உன் உடையாமல் நின்ற அந்த மன வலிமையை அங்கு பார்த்தேன். அதனால்தான் நான் அப்பொழுது உடனே உயர்த்தாமல் இப்பொழுது அதை உயர்த்தினால்தான் உனக்கு எப்பொழுதும் நிலையான மாற்றத்தை, இன்பத்தை அது கொடுக்க வழியை செய்யும். சிறிய விஷயத்துக்கு கூட இப்பொழுது நீ நன்றி சொல்கிறாய். உனக்குள் இந்த மாற்றம் இப்பொழுதுதானே வந்திருக்கின்றது. எல்லாம் கிடைக்கவில்லை என்றாலும் பொறாமை இல்லாத குணம் இப்பொழுதுதானே உனக்கு வந்திருக்கின்றது. யாராவது உயர்ந்தால் மனதிற்குள் அது தீயாக எரியாமல் இப்பொழுதுதானே இருக்கின்றது. இந்த மனநிலை உனக்குள் ஒரு பெரும் அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. அதிர்ஷ்டம் வெறும் பணத்தால் வருவது மட்டுமல்ல, உள்ளத்தால் எழக்கூடியது. உள்ளத்தால் எழக்கூடிய அந்த மாற்றம் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து உன்னிடத்தில் தக்க வைக்கும் மாயம். கஷ்ட நாட்களில் நீ கற்றுக்கொண்ட பாடங்கள், நீ யாரையும் நம்ப முடியாமல் முதலில் இருந்திருப்பாய். அதே நாட்கள் தான் இப்பொழுது உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. யாரிடம் எதை சொல்ல வேண்டும், எதை மனதிற்குள் வைத்து கொள்ள வேண்டும், எப்பொழுது அமைதியாக இருக்க வேண்டும், எப்பொழுது பேச வேண்டும், இது எல்லா விஷயத்தையும் கஷ்ட காலம் உனக்கு கற்றுக் கொடுத்தது. இப்பொழுது அந்த கற்றுக்கொண்ட பாடங்களின் அளவு முடிந்ததால் அந்த கஷ்ட காலம் முடிந்தது. இப்பொழுது அதிர்ஷ்டத்தை வரவேற்கக்கூடிய, அது நிலைத்து பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய காலம். எப்பொழுது நான் உதவி செய்வேன்? நீ அழுத நாளில் அல்ல, நீ கோபப்பட்ட நாளில் அல்ல, நான் இன்னும் உன்னை நம்புகிறேன் பாபா என்று உள்ளுக்குள் அந்த ஒளி ஒலிக்கின்றது பார்த்தாயா? அந்த ஒளி என் செவிகளில் விழும் பொழுதே நான் உனக்கு உதவ ஆரம்பித்து விடுவேன்.
கண்ணீர் சிந்தி கதறி அழுது, ஆனால் துளியளவேனும் நம்பிக்கை அந்த இடத்தில் குறையும் பொழுது என் உதவி கிடைப்பதில்லை. எங்கே கம்பீரமாக நின்று எனக்கு பாபா உதவுவார், நம்பிக்கை இருக்கின்றது என்று உன் உள்மனம் சொல்கின்றதோ அந்த இடத்தில் என் உதவி தானாக உன்முன் வந்து நிற்கின்றது. நீ உள்ளுக்குள் இப்படி சொல்லும் நாளில் உன்னை தேடி வாய்ப்பு வரும். ஒரு செய்தி உன் காதில் விழும். ஒரு அழைப்பு, ஒரு சந்திப்பு உன் வாழ்க்கையை மெதுவாக வெற்றி கதவை திறக்க வழிவகுக்கும். இப்பொழுது வந்த அதிர்ஷ்டம் எப்படி இருக்கின்றது? உன்னை பெருமையின் வழிக்கு கொண்டு செல்லக்கூடிய அதிர்ஷ்டம் இது. நிம்மதி இனி நிச்சயம் இருக்கும். மனம் சுமையில்லாமல் இருக்கும். இரவு நல்ல தூக்கம் வரும். இனி எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை பிறக்கும். நல்லது நடக்கும்.